அண்ணி, இந்த பாவி செய்த தவறுக்கெல்லாம் இந்த பாவியை மன்னித்து விடுங்கள் என்று உரைத்தேன். ஆனால் பெருந்தன்மையுடைய நன்னி உரைத்த வார்த்தை என்ன தெரியுமா? மைத்துனா, நான் மைத்துனாக எண்ணி உன்னை வளர்க்கவில்லை. 10 மாதம் கருவறிலே சுமந்து ஈண்டெடுத்த மகனாகத்தான் பாவித்து வளர்த்தேன். அப்படி நான் 10 மாதம் சுமந்து ஈண்டெடுத்த மகன் ஒரு தவறை செய்திருந்தால் நான் மன்னித்திருக்க மாட்டேனா என்று உரைத்தார்கள் எனது அண்ணி. எனக்கு கிடைத்த அண்ணி போல் ஒவ்வொரு இல்லத்திற்கு ஒரு அண்ணி கிடைத்தால் அந்த இல்லமே சொர்க்கத்திற்கு சமம், சொர்க்கம் போல் காட்சியளிக்கும். இருந்தாலும் எத்தனை துன்பங்கள் இன்னல்கள் நேர்ந்த பொழுதிலும் ஏன் மீது இருக்கக்கூடிய அன்பு குறையாமல் வைத்துக் கொண்டிருக்கிறார்களே இவர்களே. அன்புக்கோர் அண்ணி,
அன்புக்கோர் அண்ணி,
அன்புக்கோர் அண்ணி, அன்புக்கோர் அண்ணி என்றால் ஏன் அண்ணுடைய திரு பாதத்திற்கே சமர்ப்பணம் அளிக்கும், திருப்பாதத்திற்கே சமர்ப்பணம்.
மகனே.
அம்மா.
விஜயா பாப்பா எங்க? இத பாருடா, மாணிக்கத்தை வணங்கிக் கொள்ளடா.
ஏமா?
ஏனென்றால் உன் உயிரை காப்பாற்றிய உத்தமரே இந்த தெய்வம் தான் ஐயா, இந்த தெய்வம் தான்.
இவர்தானா?
ஆமாப்பா.
என் உயிரை காப்பாற்றவர் இவர்தானா?
ஆமா
ஐயா.
ஐயா இளவரசி,
உன்னை என்னால் இனிமேல் மறக்கவே முடியாது ஐயா.
பேசாதீங்க, சைலன்ஸ் சைலன்ஸ்.
பெரிய வார்த்தைலாம் சொல்லாதீங்க ஐயா.
சைலன்ஸ்.
உள்ளத்தில் கோயில் கட்டி உன்னையே நினைத்திருப்பேன். இதுதான் ஐயா உன்னை நான் ஐயா பாசம் பிரியாதையா.
பிரியாதையா, பிரியாதுங்க.
உள்ளத்தில் கோயில் கட்டி
கொங்கு நாட்டு சிங்கம் ஐயா, நீ குணமான தங்கம் ஐயா.
கொங்கு நாட்டு சிங்கம் ஐயா, குணமான தங்கம் ஐயா,
கொங்கு நாட்டு சிங்கம் ஐயா, நீ குணமான தங்கம் ஐயா. மாறாதது நம் பாசமே, மாறாதது நம் பாசமே என்ற பல்லாண்டு நீ வாழ்கவே.
பாசமே உன்னையே நினைத்திருந்தே.
மகாராணி அம்மா, காவலாளியா இருந்தாலும் பசியில் வந்த நேரத்துக்கெல்லாம் எனக்கு சாப்பாடு போட்டு காப்பாத்துற தெய்வம் நீங்க. என்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தாலும் என்னை இப்படியெல்லாம் காப்பாத்திருப்பாங்களான்னு சந்தேகம் தாம்மா.
மாணிக்கம், இத பாருப்பா, இனி யாரும் கலங்க கூடாதப்பா.
உண்மைதாம்மா. அம்மா, பிரிந்த குடும்பம் அனைவரும் ஒன்று சேர்ந்துட்டோம்.
ஆமா, சரிப்பா.
இனி யாருமே அழக்கூடாதுமா, அழக்கூடாது. வேற வராங்களே.
மகளே, யாரா இவன்?
அம்மா, கலிங்க நாட்டு இளவரசி.
இளவரசியா?
ஆமாமா.
இவன் எதுக்குடா உன்னை தேடி வந்திருக்கா?
வேலை தேடி சென்றேன் அல்லவா?
ஆமா.
அந்த நேரத்தில் சுயவரம் என்று கேள்விப்பட்டேன். நான் சென்றேன் கலிங்க நாடு. சுயவரத்திலே கலந்து கொண்டேன். கேட்ட கேள்விக்கு விடையளித்தேன். அதனால் என்னையே மணக்க வேண்டும் என்று ஓடி வந்து விட்டாள்.
மகனே.
உண்மைதாம்மா.
என்னடா சொல்ற?
உன்னை கேட்காம முன்னும் திருமணம் நடக்கவே கூடாது.
திருமணம்
உன்னை கேட்டுதாம்மா செய்யணும்.
அப்படியா?
ஆமா.
அப்படி என்றால் என்னுடைய மருமகளா?
இரு இரு. நீ எப்படி மறுபடியும் ஏத்துக்கிற?
டேய், அரண்மனையை விட்டு விட்டு சொந்த பந்த உற்றார் உறவினர் தாய் தந்தை அனைவருமே விட்டு விட்டு உன்னையே நம்பி வந்து விட்டார்.
யாரு வர சொன்னது?
விலகடா.
யாரு?
மருமகளே, வாழ்க வாழ்க வாழ்க. தீர்க்க சுமங்கலி பாபா, தீர்க்க சுமங்கலி.
அத்தை, இவர் யாரு?
சிறிய மாமனார்.
மாமனார், நீங்களே என்ன வார்த்தைங்க.
வாழ்க மருமகளே.
ஆமா, நம்ம 4 பேர் இருக்கிறோம், அதான் நிக்குது, அது யாரு?
வேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல மக்கா சொல்ல வைக்கிறவரு ஒரு நானும் உனக்கு மாமனார் தாம்மா.
ஒரு வகையில மாமனார் தான். ஏன் தெரியுமா?
என்னங்க
என் உயிரை காப்பாற்றியவர் அவர் தான்.
ஆமாம்மா.
அவரே இல்லைன்னா நான் செத்துட்டு இருப்பணும்.
ஏமா பேண்ட் பேண்ட் முழுக்கிற?
வாய முடுங்க காலையில.
இல்ல சொன்னாங்க அம்மா தான்.
கல்யாணம் பண்ற நேரத்துல செத்து போட்டுன்னு சொல்றீங்க.
ஏமா நம்ம கும்பலு பெரிய கும்பலு.
அப்படியா?
நம்ம கொத்து பெரிய கொத்துமா, நம்ம பங்கு
ஆமா.
மாமனார், நீங்களே என்ன வார்த்தைங்க.
அதிகம்.
நல்லா ஒரு மறுபடி. ஐயா என்னங்க மறுபடியும் மனசு மாறி போச்சா?
என்னடி இருக்கு?
மனசு மாறவில்லை, கோபம் வந்து விட்டது.
வாடாங்க.
இத்தனைக்கும் காரணம் யார்? அந்த சதிகாரி பெரிச்சாலி.
என்ன பாருங்க ஓடு.
புறப்படு.
தகிடு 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 தகிடு. கனகாத்த மீன் ஒண்ணு வாங்கி மீன் ஒண்ணு.
பிச்சைக்கார பிச்சைக்கார பையன், பிச்சைக்கார பையன் வந்துக்கிறாமா.
ஏய், யார்
டேய், இத்தனைக்கு காரணம் நானே தாண்டா, நானே தாண்டா.
நீ உயிரோடு இருக்க கூடாது. உன்னை ஒரே சோழி சோழி.
ஐயோ ஐயோ
ஏன்னா
தங்கா, என் தங்கம், என் ரத்தமே,
என் கூட பிறந்த பொறுப்பு. ஐயோ என்ன விட்டு போகாத.
அவரு அவரு ஏய் ஏய்
டேய் டேய் 108 போன் பண்ண.
ஏய், டிரைவர் உடனே
ஏய் ஐயா வா. அடி கம்னிரி
ஏமா
கூட பிறந்த பருப்பு.
ஏய், யாரும்மா இது? பொம்பளை தானே? 10 முறை கூப்பிட்ற திரும்பி பார்க்குறேன். 108க்கு ஃபோன் பண்ண ஃபோன் not reachable இருக்குதுமா, அதனால 109க்கு ஃபோன் பண்ணுறேன் இப்போ.
ஐயோ
தங்கா
அது கூட இல்லப்பா, அமர ஊட்டி தான் போன் வருது.
என்ன அமரர் ஊர்திக்கு ஃபோன் பண்ணுறேன்.
தங்கா,
ட்ரீட்மெண்ட் பார்க்கல.
வா
மூஞ்சல் 10 சுடுகாட்டுல உனக்கு இடம் தேடி வைக்கிறோம் மாமா.
நீ ஏடா கூட பிறந்த பொறுப்பு.
வா, ஆம்புலன்ஸ் எல்லாம் பண்ணாதே, சொர்க்க ராஜத்துக்கு போன் பண்ணு.
சரிண்ணா.
டேய் யார்றவன்?
என்னடியா?
காலையில் நல்ல வார்த்தை பேசாத.
ஏய் நல்லவளா
ஏய்
ஏம்பா இன்னும் விட்டு வச்சிருக்கீங்களாப்பா?
இருந்தா, நல்லவளா இருந்தா நல்ல.
போட.
அக்கா அக்கா
ஐயோ அக்கா அக்கா.
இன்னைக்கு எடுக்க போறாங்க உன்னை அக்கா அக்கா.
ஏய் யாரு அம்மா?
குடு.
எங்க அம்மாவை பார்த்து நான் அக்கா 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 அக்கான்ற.
ஏய் யாரு யாரு?
ஏய் எங்க அம்மாவை பார்த்து அக்கா அக்கான்ற.
ஐயோ ஜோதி ஜோதி ஆயா.
ஓடியா ஓடியா ஓடியா.
ஏய் ஏய்
என்ன கேளு, ஏய் ஓடி அடியா.
இருமா, என் பேர் தான் ஜோதி. ஏமா கூப்பிட்ட?
என்ன கேளு.
நைனா வந்து வாய வேடாப்பா.
ஆ, ஏமா கூப்பிட்ட? நானா வாய வைக்கிட்டேன்?
ஆமாண்டா நைனா வாய வேடா.
ஏமா என்ன கூப்பிட்ட?
ஐயோ ஐயோ ஐயோ, உயிர் போட போகுது.
அதுவும் ஜோதியா என்
அவரை பார்த்து கூட்டு பாரு வாய வைக்கிறதுக்கு.
அப்படியா கூப்பிடுறோம், அப்படி வா.
போமா.
ஏய்
வாங்கடாப்பா.
ஏய் அடி உங்க அம்மா குட்டு கூட சுத்தியா போடியா.
ஆமா, இவ பாஞ்சாலி பத்தினி தலையை கூந்தல வச்சு விட்டுனா போதும்.
நடிய பத்தியா அவளுக்கு?
தொட போட்டுக்க
மின்னவாடி மின்னவாடி.
நான் முன்ன வாடி இல்லை.
எவருக்கு ஒரு கொண்டை தேவையா? தேவையா?
ஓடி அப்படி.
யாரு?
ஏண்டா நானா
என்ன
கொண்டி மாதிரியா
தேடிய தொழில் பாவி. ஏய் மேல கை வைக்காத.
மேல
இதுல கொலை பண்ணி என் படுவார் ராஸ்கல். ஏண்டா கத்திடுறான்? ஏறா அந்த கத்தியட.
ஏய்
அது வாடி கத்தியா.
இது கத்தியா?
ஏய் இப்ப பேசுங்க. இப்ப நான் என்ன பண்ணிக்கிறேன்?
பேசு போய் கத்தி யாரு கத்தி வைக்கிறவ?
ஏய் வாடிங்க.
போடு, இன்னைக்கு போடு.
என் மகனை பார்த்து உங்க அம்மா
மணி மணி 7 ஆனால கூடாது அவளை போடு.
யாருங்க அம்மான்றா? ஏய்
ஏண்டா
பாத்தீங்களா இல்ல?
சித்தப்பா, இவன் பேசி கேட்ட நம்ம குடும்பத்தை கெடுத்து நீ.
இரு இரு இல்லாம சொல்ல இரு என்னமா. ஆமாம்பா, என்னமா சொல்ல வரா, இரு.
இதுக்கெல்லாம் காரணம் இவதானா?
ஏய்
இதுக்கெல்லாம் காரணம் இவதானா?
ஏய் ஜோதி தாது எப்படி? ஐயோ வேணா இரு. உங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஓ அக்கா.
ஏய் ஏய் ஏய், அது எங்க வேலை ஆகாது.
கேள்வி அம்மா மாமா கேட்கட்டா?
என்னப்பா?
ஆமா ஒரு சின்ன ஒரு டவுட்.
என்ன லூஸ் மகன்.
நீ யாரு முதல்ல? நீ
ஐயோ அடிங்க அம்மா குறிகாசியா அவ மூஞ்சி அவளும் பார்த்தா என் குழந்தை இறக்கிறதுக்கு காரணமே நீ தாண்டியே.
ஏன்டா கம்மியாட்டிய? நான்
எந்த
ஏய்
சாப்பிட சொல்றேன் சாப்பிடுறியாடா நீ?
என்னதா?
நான் சாப்பிட சொல்றேன் சாப்பிடுறியா?
நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்றேன், நீ துண்ணுவியா?
போதும் போதும் ஆம்பியானே போதும்பா. வேணாப்பா.
ஆம்பியானவா?
சரி சரி.
You shut up, you shut up. என்ன என் மேல கை வைக்காதீங்க.
ஏய், எங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேள்வி.
முதல்ல எங்க அக்கா கிட்ட மன்னிப்பு.
எங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேளு.
ஏ உங்க அம்மா உங்க அம்மா கிட்ட தான் மன்னிப்பு.
ஏய் கேள்வி மன்னிப்பு. எங்க குடும்பத்தை கெடுத்துட்டு இல்ல
ஏய்
நான் கெடுக்கல, நான் கெடுக்கல.
யாரு?
பணம் இல்லாத வாழ்க்கை போனேன்டா.
எங்க அம்மா முத்தாரமா
டேய் நான் என்ன விதி விலக்கா?
ஏய்
நான் என்ன விதி விலக்கா?
முத்தாரமா ஓடும், முத்தாரமா ஓடும், உனக்கு முத்தாரமா ஓடும்.
ஏய் ஏய் இப்படி வாடியா.
யார் வீட்டு சொத்து? யார் வீட்டு ஓடும்?
யோ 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 யோ.
யார் வீட்டு சொத்து மேல ஆசைப்படுற நீ?
அடா பாய்ங்களே.
எங்க
மகனே மகனே விஜய் வேண்டாம்பா.
யார் வீட்டு சொத்து?
அவளையும் என்னை போல ஒரு பெண் தானே.
என்னம்மா
இல்ல இல்ல அம்மா
ஐயா
அத்தை வாங்க, கிட்ட வாங்க.
அண்ணி இருங்க.
சம்சேரி வைக்க வந்து சம்சேரி போந்தியா இல்ல சம்சேரி போந்தியாடா?
அவன் கேப்பாரு பேசி கேட்டு எங்க குடும்பத்தை கெடுத்தான் எங்க சித்தப்பா.
இல்ல ஒரு நிமிஷம் இரு. எங்க அண்ணி மணிக்கு விட்ரு. நமது மூஞ்சிருப்பட்டு கிராமத்துல ஒரே ஒரு தாய்க்குளம், ஒரு அண்ணமாரு தம்பி யாரா ஒரு ஆள் ஒரு மன்னிச்சுட்டேன்னு சொல்ல சத்தியமா விட்டுருங்க.
ஆமா கேள்வி
அது கேள் கேள், யாருன்னா மன்னிச்சிடலாமா அவளா?
ஏய் கேள்வி கேள்விங்க.
கிருஷ்ணமுத்து ஐயாவே சொல்லிட்டார், நாட்டாமக்காரு மன்னிக்கவே கூடாதுன்ட்டாரு.
நான் டைசிலாமே, நான் டைசிலாமேப்பா.
அவ தலை போடு. ஐயோ
யாரு வாங்கி சொன்னது?
ரமேஷ் ரமேஷ் உன்னை கொலை பண்ணிருந்தா முதல்ல உன் புள்ளை சேர்ந்த இடத்துக்கு நீ போடா முதல்ல. அந்த கட்சியை குட்டி எப்படி?
ஏய் ஏய் இப்போ சரி.
யாரு
ஐயோ
போய் குனி இல்ல.
யாரு
அத்தை,
அண்ணி,
என்னம்மா?
எனக்கும் எங்க வீட்டுக்காருக்கு திருமணம் செஞ்சு வைங்க அத்தை.
பிரிந்த அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம், மகிழ்ச்சியாக இருக்கிறது.
அதானே இத பாருங்க, திருமணம் செய்ய வேண்டும் என்றா
இருந்தாலும் இவர்களுக்கு திருமணம் செய்து வைத்து விட்டு மூல முதலை கடவுள் விநாயகர் பெருமான் மூஞ்சிற்பட்டு கிராமத்திலே மாபெரும் திருவிழா நடக்கிறதா, அந்த திருவிழாவில் கலந்து கொண்டு அந்த விநாயகர் பெருமான் அருள் பெற வேண்டும்.
ஆமா
கணபதியே வருவாய் வருவாய் அருள்வாய். மனமொழி மையாலே தினமுனை துதிக்க மங்கள இசையல்தன் நாவினில் உதிக்க கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய்.
அட ஏறி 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 அட ஏறி எதுவுமே கரிச்சிடறான்.
எதுவுமே கரைச்சிருங்க.
அட ஏறி தூக்கு அப்படியே.
ஏறி ஏற்ற மாதிரி கரைக்காதீங்கப்பா, எத்தனை நடு பைபாஸ்ல கரைங்க.
கவாலு போட்டுரு.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
இருவரும் வணங்கி விட்டு வாருங்க.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் வைநாடும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். அன்புக்கோர் அண்ணி என்ற நாடகம் காற்றோடு நிறைவேறுகிறது.